வணக்கம் நண்பர்களே, karthisoundernovels YouTube சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறோம். இந்த படைப்பின் தலைப்பு தபுதாரன், அத்தியாயம் 1. நகரத்தின் சலசலப்பு இல்லாமல் கிராமத்தின் சாயலில் சில மாறியும் பல மாறாமலும் இருந்த ஊரில் கடையோர தெருவில் சிறு வீட்டின் உள்ளே தொலைக்காட்சி பெட்டியில் செய்திகள் ஓடிக்கொண்டிருந்தது. வணக்கம். இன்றைய முக்கிய செய்திகள். பத்மஸ்ரீ விருது பெறுகிறார் நமது மாநிலத்தைச் சேர்ந்த தபுதாரன் யூடியூப் சேனல் உரிமையாளர் திரு தாரங்கன் அவர்கள். இந்த ஆண்டு மொத்தம் 119 பத்ம விருதுகள் வழங்கப்பட்டன. அதில் 26 கல்வியாளர்கள், எழுத்தாளர்கள் மற்றும் ஆசிரியர்கள் இடம் பிடித்துள்ளனர். 7 பத்ம விபூஷன், 10 பத்மபூஷன் மற்றும் 102 பத்மஸ்ரீ விருதுகளை குடியரசுத் தலைவர் வழங்கியுள்ளார். நமது மாநிலத்தைச் சேர்ந்த திரு தாரங்கன் அவர்களும் சிறந்த சமூக சேவைக்காக பத்மஸ்ரீ விருதினை பெறுகிறார் என்பது குறிப்பிடத்தக்கது. தாரங்கன் என்பவரின் வயது 73 என்று செய்திகள் தொடர தான் கொடுத்திருந்த தகவல்களை செய்திகளாக வாசித்துக் கொண்டிருந்தாள் அந்த பெண். அதில் மனது லயிக்காமல் தனது சாய்வு நாற்காலியில் இருந்து எழுந்தவர் சமையலறை போன்ற அறையில் அடுப்பை பற்ற வைத்து தண்ணீர் காய வைத்தார். தண்ணீர் சற்றே கொதித்து வந்ததும் அதில் தேயிலை சிறிதும் ஒரு சிறு வெள்ளக்கட்டையும் போட்டவர் சில வினாடிகள் கொதிக்கவிட்டு இறக்கினார். தாத்தா என்று உள்ளே நுழைந்தான் வசந்தன். வாடா வசந்தா, தேத்தண்ணி குடிக்கியா? இப்பதான் இறக்குனேன் என்று தாரங்கன் கேட்க, அதெல்லாம் வேணாம், நியூஸ்ல எல்லாம் சொன்னாள்வளா, சரியா இருந்துச்சா? ஆமா, செய்தி வச்சேன், ஆனா கவனிக்கல. சத்தரு பொறக்கால போயிட்டு வரேன் என்று வசந்தனை விட்டு சென்றவர் வீட்டின் பின்புறம் இருந்த தென்னை மரத்தினால் ஆன சிறு தடுப்பின் உள்ளே குளித்துவிட்டு புது பட்டாப்பட்டி அணிந்து வந்தார். வசந்தா, டவுனுக்கு போவணும், வேலை இருக்கு என்று சொல்ல, அதென்ன நீங்க புதன்கிழமையான டவுனுக்கு கிளம்புறீங்க, என்ன விஷயம்? இன்னைக்கு புதனாக்கம், நாலு கிழமெல்லாம் யாரு கண்டா, வெரசா போயிட்டு வரேன் என்று தனது சட்டையை அணிந்து கொண்டு கிளம்ப, அப்ப இன்னைக்கு அடுப்பு கூட வேணாம்ல, நானும் உங்களோடய வரேன். ஏன் கூட எதுக்குல வர்ற, போய் பொழப்ப பாரு. யோ தாத்தா, அடுப்பு கூட்டினா தானே எனக்கு வேலை, இல்லடா என்ன பொழப்பு? சரி போய் வீட்டுல இரு, நான் போயிட்டு வரேன் என்று அருகில் இருந்த டவுனுக்கு கிளம்பினார். ஊருக்குள் இருந்த சில முக்கிய தலைகள் சுல்தானின் முன்பு அமர்ந்திருக்க சுல்தான் சற்றே இறுக்கமான முகத்துடன் அமர்ந்திருந்தான். அவனுக்கு மிகவும் நெருக்கமான தலை ஒன்று பேச்சை தொடங்கியது. இந்த தடவை சென்னை அனுப்பணும் என்று கேள்வியாக இழுக்க, சரக்கு நாளைக்கு சாயந்தரம் பாட்டி கையில இருக்கும், ஒன்னும் பிரச்சனை இல்லையே, வேற எதுவும் பேசணுமா? அந்த மினிஸ்டரோட வழக்குல என்று இன்னொரு தலை ஆரம்பிக்க, எந்த ஜெயிலு? புழல்.
வெற்றி என்ற குரலுக்கு சுல்தானின் நாற்காலிக்கு பின்னே நின்றவன், சரிண்ண பாத்துக்கிறேன் என்று மெலிதாக குரல் கொடுக்க எவருக்கும் எந்த பதிலும் சொல்லாமல் தனது நாற்காலியில் இருந்து எழுந்து தனது அறைக்குள் நுழைந்து விட்டான். சுல்தானின் பெயரை தெரியாதவர்கள் இருக்க முடியாது. இன்றைக்கு தேதியில் ஊருக்குள் மட்டுமல்ல, மாநிலத்திலும் அரசியல் வட்டத்திலும் அதிகாரத்திலும் செல்வாக்கிலும் ஓங்கி நிற்கும் கை சுல்தானின் கைதான் என்றால் அது மிகையாகாது. தனது 39வது வயதில் இருக்கும் சுல்தான் அரசியல்வாதிகளின் நண்பனும் காவல்துறையின் பட்டியலில் முதலிடம் பெற்றவனும் காவல்துறை அதிகாரிகளின் சொப்பனமுமாயிருப்பவன். அவனுக்கென்று நிழல் உலகில் அதிகமான வியாபாரங்கள் உண்டு. நிகழ்காலத்தில் மிகவும் செல்வாக்கு மிக்க மாஃபியா டான் என்று பெயர் இருந்தாலும் நடையுடையில் மிடுக்கு, சொகுசு கார்கள், விலை உயர்ந்த பொருட்கள் என ஆடம்பரமான வாழ்க்கை முறையால் ஒரு ஸ்டைல் ஐகான் போலதான் பார்க்கப்பட்டான். கொள்ளை, கடத்தல், ஒப்பந்த கொலை, நில ஆக்கிரமிப்பு, சட்டவிரோத சூதாட்டம் என்றும் மற்றும் மதுபான கூடங்கள், சட்டவிரோத மதுபானம் தயாரித்தல் மற்றும் பூட்லெக்கிங், அதாவது சட்டவிரோத உற்பத்தி, விநியோகம் அல்லது பொருட்களின் விற்பனை, குறிப்பாக மது என்ற பெரிய சாம்ராஜ்யத்தையே ஆளுபவன் சுல்தான். குறிப்பாக சட்டவிரோதமாய் மதுபானங்களை விநியோகிப்பதில் முழு கட்டுப்பாட்டை கொண்டிருந்தான். ஊருக்குள் சுல்தானுக்கு தெரியாமல் எவரும் எதையும் வாங்கவும் விற்கவும் முடியாத அளவிற்கு அவனது அதிகாரமும் ஆதிக்கமும் இருந்தது. அந்த பொறுக்கி பையில கட்டிக்கிட்டு நீ நாசமா தாண்டி போக போற என்று மண்ணள்ளி தூவிவிட்டு கரித்து கொட்டியவர் தபுவின் தாய் சபீனா. எனக்கு பிறந்தது செத்துருச்சுன்னு நினைச்சுக்கிறேன் என்ற துண்டை உதறி தோளில் போட்டபடி வீட்டிற்குள் போய்விட்டார் தபுவின் தந்தை அப்துல்லா. அக்கம் பக்கம் இருந்த கூட்டமெல்லாம் ஏதேதோ பேச மாலையும் கழுத்துமாய் தனது தாய் வீட்டிற்கு வந்த தபு பெற்றோர் தன்னையும் தன் காதலையும் மறுத்ததால் அழுது வடிந்த முகத்துடன் தன் கணவன் கையை இறுக்கமாயும் உறுதியாயும் பற்றியபடி அந்த இடத்தையும் ஊரையும் விட்டு கிளம்பினாள். தபு என்று அழைக்கப்படும் தபசம் ஃபாத்திமா கல்லூரி செல்லும் வயதில் வேறு மதத்தை சார்ந்த, அதிலும் அடிதடி கட்ட பஞ்சாயத்து என்று பொறிக்கத்தனம் செய்யும் ரங்கனை காதலித்து மணந்து கொண்டதுதான் அவர்கள் குடும்பத்தில் இன்றைய மிகப்பெரிய கௌரவ பிரச்சனை. அதற்கு முன்னிருந்த வறுமை, கடன் தொல்லை எல்லாம் இப்போது பிரச்சனையாக தெரியவில்லை. உயிரை விட மானம் பெரிது என்று எண்ணிய குடும்பத்தில் இருக்கும் பெண் இப்படி ஒரு உதவாக்கரை மனிதனை படிக்கும் வயதில் பெற்றவர்களை மீறி மணந்ததுதான் அவர்களின் மிகப்பெரிய பிரச்சனையாக இருந்தது. தபுவிற்கு பிறகு பள்ளி செல்லும் வயதில் ஒரு தம்பி இருக்கிறான் அவர்களுக்கு. சுல்தான் மற்றும் அவனின் சாம்ராஜ்யம், தாரங்கன் மற்றும் வசந்தன் தபுவும் அவளது காதல் கணவன் ரங்கனும் என முன்னேறும் தபுதாரன். அத்தியாயம் 2. நேத்து வச்ச கருவாட்டு குழம்பு இருக்கு, பழைய சோறு போட்டு 2 வாய் சாப்பிட்டு போ பாத்திமா என்று சபீனா அவரது மகளிடம் சொல்லியபடியே பின்வாசலில் துணியை அலசி காய வைத்துக் கொண்டிருக்க, எனக்கு வேணாம், தம்பிக்கு கொடு என்று விரைவாக தனது கல்லூரி பையை தூக்கிக் கொண்டு வெளியேறிவிட்டாள். அவளை பொறுத்தவரை தன்னால் முடிந்த அளவு தனது குடும்பத்திற்கு செலவுகளை குறைத்து தர வேண்டும் என்பதே. அவளது தந்தை ஊருக்குள் தேநீர் கடை ஒன்று வைத்துள்ளார் என்றாலும் அதில் வரும் வருமானம் குடும்பம் நடத்தவும் அவரது மருத்துவ செலவை பார்ப்பதற்கும் என மாத கடைசியில் எழுபறியாகத்தான் இருக்கும். இதில் பாத்திமாவிற்கும் அவளது தம்பி இக்பாருக்கும் படிப்பதற்கு பணம் என்று கேட்டால் எங்கே செல்வர்? அவளது அன்னையும் வீட்டிலும் கடையிலும் உதவுவதோடு சரி, வேறு வெளிவேலை என்று செல்வது கிடையாது. அதனால் கூடுமானவரை குடும்பத்தில் தன்னால் சுமை இருக்கக்கூடாது என்று எண்ணிக்கொள்வாள். அவள் சாப்பிடவில்லை என்றால் அதை தம்பியோ அல்லது அன்னையோ ஒருவேளை சாப்பிடுவார்கள் என்ற நல்லெண்ணம் மட்டுமே அவளுக்கு. நாட்கள் நன்றாகத்தான் சென்று கொண்டிருந்தது அவள் கல்லூரி சேரும் வரை. அவளது முதலாம் ஆண்டில் அவள் தந்தைக்கு இருதய நோய் வந்த பிற்பாடுதான் குடும்பத்தில் இப்போது இத்தனை அதிகமாய் பண தேவை வந்துவிட்டது. மருந்து வாங்குவதற்கே அதிகம் பணம் செலவாகிறது என்று எண்ணி 2 நாட்கள் மருந்து சாப்பிடாமல் இருந்து மிக பெரும் தொகையை அபராதமாக மருத்துவமனைக்கு கட்டிய பின் மருந்துகளை நிறுத்தாமல் உட்கொள்கிறார் பாத்திமாவின் தந்தை அப்துல்லா. பாத்திமா தன்னால் முடிந்த உதவிகளை வீட்டில் செய்தாலும் படித்துக் கொண்டே ஏதாகிலும் வேலை பார்க்க முடியுமா? அப்படியாகிலும் குடும்ப கஷ்டத்தை தன்னால் முடிந்த அளவு குறைக்க முடியுமா என்று பிரயாசப்பட்டாள். காசு சம்பாதிக்கலாம், எவ்வளவு வேணாலும் சம்பாதிக்கலாம், ஆனா நீ வேலை செய்வியா என்று ஒரு நெருங்கிய தோழியின் கேள்வியில் அவளை பார்த்தவள், அப்படி என்ன வேலை, என்னால முடியாதான, நீ சொல்லு என்று கேட்க அவளது தோழி பவித்ரா அறிமுகப்படுத்திய வேலையைத்தான் அவளுக்கு திருமணமாகும் வரை பார்த்து கொண்டிருந்தாள். அவளது காதல் கணவன் ரங்கனை சந்தித்தது கூட அவள் வேலை செய்யும் இடத்தில்தான். அவளை மிகவும் பிடித்து போய் அவளை விரும்பி திருமணம் செய்து கொண்டான் ரங்கன். டவுனுக்கு சென்ற தாரங்கன் திரும்பி வருவதற்கு மதியம் 3 மணிக்கு மேல் ஆனது. வெயிலில் களைத்து போய் வந்தவர் தனது வீடு வரை நடக்க தெம்பில்லாமல் சற்று முன்னரே இருக்கும் வசந்தன் வீட்டின் திண்ணையில் சென்று அமர்ந்தபடி குரல் கொடுத்தார். வசந்தா, வசந்தா, வாங்க தாத்தா, எங்க வெளியே போயிட்டீங்க போல இருக்கு, அவர் இன்னைக்கு வேலை இல்லைன்னு வந்து வீட்டுக்குள்ள படுத்துட்டாரு என்று வந்தாள் வசந்தனின் மனைவி ரேவதி. வசந்தனுக்கு திருமணமாகி ஒரு ஆண்டும் சில மாதங்களும் கடந்திருக்கும் என்பதாய் தாரங்கனின் நினைவு. அவருக்கு தேதிகள் எல்லாம் நினைவில் இல்லை. அவர் மனதில் அழியாமல் பதிந்து போன விடயம் ஒன்றே ஒன்றுதான். அது எவருக்கும் தெரியாத ரகசியம். ஒரு பெருமூச்சொன்றை விட்டவர் ரேவதி கொடுத்த தண்ணீர் சொம்பை வாங்கி முகம் கழுவி அதே நீரை கொஞ்சம் பருகியவர் வழிந்த நீரை முகவாய் கட்டையில் இருந்து வழித்து உதறியபடி, உனக்கு உடம்பு எப்படித்தான் இருக்கு? ஆஸ்பத்திரி எதுவும் போனியா? இந்த பையன் ஒழுங்கா கூட்டிட்டு போறானா என்று கேட்டவர்தான் டவுனிலிருந்து வாங்கி வந்த பழங்களை அவளிடம் கொடுக்க அதை புன்னகையோடு வாங்கியவள், அதெல்லாம் நல்லாதான் இருக்கே தாத்தா என்றாள் ரேவதி. ரேவதிக்கு இது 6வது மாதம். அவர்களது திருமணம் காதல் திருமணம் தான் என்றாலும் ரேவதி வசந்தனின் அக்கா மகள் என்பதால் வீட்டு பெரியவர்கள் சம்மதத்துடன் அவர்கள் திருமணம் நடந்தது.
ஊருக்குள் தான் எல்லாருமே வசிக்கின்றனர். ரேவதி வசந்தன் வீட்டில் எல்லாருமே விவசாயம் செய்பவர்கள்தான். வசந்தன் டிராக்டர் வண்டி ஓட்டுநராகத்தான் வேலை பார்த்து கொண்டிருந்தான். அவ்வப்போது உழவடிப்பது, தொழி கலக்க செல்வது, கரும்பு லோடு அடிப்பது என்று டிராக்டர் ஓட்டி வருமானம் பார்த்தான். அவர்கள் இருவருக்கும் போதுமானதாக இருந்தாலும் அவனுக்கென்று ஒரு டிராக்டர் இருந்தால் நன்றாக இருக்கும். அவனுக்கும் அதுவே தொழிலாகிவிடும் என்று தாரங்கன் அறிவுறுத்தினார். பிறர் கையை எதிர்பார்க்காமல் சொந்த வண்டி வாங்கிக்கொள் என்ற தாரங்கனின் அறிவுரையில் கடந்த ஆண்டு திருமணம் முடிந்த புதிதில் அவர் உதவியோடு வாங்கிய வண்டி வாசலில் நின்று கொண்டிருந்தது. என்னதா இவன் இன்னைக்கு வண்டி எடுக்கலையா? கேட்டேன் தாத்தா, இன்னைக்கு பெரியசாமி மாமா காட்டுல உழவடிக்க போறேன்னு சொன்னியலே, போவலையான்னு கேட்டேன். அவங்க மக வந்திருக்காங்களாம், அதனால இன்னைக்கு வேண்டாம் நாளைக்கு பாப்போம்னு சொல்லிட்டாரு போல. கேட்டுட்டு வந்து சாப்பிட்டு தூங்குறாரு. 4 மணிக்கு எழுப்ப சொன்னாரு, மில்லுக்கு லோடு ஓட்டணுமா. சரிதா சூதானமாரு, நான் கிளம்புறேன் என்று அவர் எழுந்து கொள்ள போக, சத்த இங்க இருக்கலாம்ல, அங்கன போய் ஒத்த ஆளா அந்த சுவத்தையே வெறிக்க வெறிக்க பாத்து கிடக்கணுமா? இங்கன வந்து இருங்கனாலும் கேட்க மாட்டியலே, இருங்க காப்பி தண்ணி குடிச்சிட்டு போலாம். அவரை எழுப்பி விடுறேன். அவனை எதுக்குத்தான் எழுப்புற? நீ ஏன் வாய் வயிறுமா தெரியுற, உனக்கு எதுக்கு சிரமம்? நான் திண்ணையில செத்த நேரம் படுக்கேன், நீ போய் உன் வீட்டுக்காரனோட படுப்போ, நல்லா தூங்குனாதான் உடம்புக்கு இந்நேரம் வலு என்று அவர் தன் தோளில் இருந்த துண்டை உதறி திண்ணையில் தூசி தட்டி தலையை சாய்த்தார். சரி படுங்க, ஏதாச்சும்னா குரல் கொடுங்க, நான் சும்மாதான் படுத்திருப்பேன் என்ற கதவை திறந்து வைத்தபடி உள்ளே சென்றாள். வேப்ப மரத்து நிழலில் மதிய நேர வெக்கையை மீறிய காற்று வீச வெயிலில் அலைந்து திரிந்தவர் சற்றே கண்ணசந்தார். ரங்கா என்று அவனது கூட்டாளிகளால் அழைக்கப்படும் ரங்கனுக்கு சொந்தம் என்று சொல்லிக்கொள்ள எவரும் கிடையாது. பெற்றவர்கள் இல்லையா அல்லது இருந்தும் தன்னை கைவிட்டார்களா என்று தெரியவில்லை. அவனும் அதை பற்றியெல்லாம் யோசித்ததில்லை. சிறுவயதில் அங்குமிங்கும் பிச்சை எடுத்து வேலை செய்து பசியாற்றிக் கொண்டவன் தவறான ஒரு புரோக்கர் மூலம் அடிதடியில் இறங்கினான். இரத்த பலியின் வீரியம் என்னவென்று கூட உணராத 10 வயதில் அவனை மூளைச்சலவை செய்து அடியாட்கள் வேலைக்கு அவனை இழுத்துவிட்டு பின் அதுவே அவனுக்கு தொழிலாகி போனது. தன்னை ஏளனமாய் பார்த்த அதே சமூகம் அவனது இந்த பரிமாற்றத்திற்கு பின் பயந்து பார்க்க அந்த பயம் அவனுக்கு பிடித்திருந்தது. ஊருக்குள் எந்த கோஷ்டி தகராறு நடந்தாலும் அதில் ரங்கன் கை இருக்கும். அரசியல் கலவரம் என்றாலும் அவன் இருப்பான். ஆனால் அரசியல் தெரியாது. மத கலவரம் என்றாலும் அவன் இருப்பான். ஆனால் கடவுள் நம்பிக்கை கிடையாது. ஓராருக்கு முன் அவன் பெயர் ரவுடி, பொறுக்கி, இன்னும் என்னவெல்லாமோ. ஆனால் அவனை பொறுத்தவரை காசு கொடுத்தால் அவர்கள் கேட்டதை செய்து தரும் வேலைக்காரன். கெட்ட பழக்கங்களுக்கு அடிமை இல்லை என்றாலும் கெட்ட பழக்கங்களே இல்லை என்று சொல்ல முடியாது. அவனுக்கு தோணும் போது அவனை அவனே திருப்திப்படுத்திக் கொள்வான். அது மதுவானாலும் சரி, மாதுவானாலும் சரி. ரங்கன் யோகியனும் இல்லை, அயோக்கியனும் இல்லை. தனது தேவைகளை தானே பார்த்துக் கொள்ளும் எவரையும் எதிர்பார்க்காத சராசரி மனிதன். இப்படிப்பட்ட மனிதனை எப்படி குடும்ப சூழ்நிலை புரிந்து கொண்டு பொறுப்புடன் நடந்து கொள்ளும் தபசம் பாத்திமா காதலித்தாள் என்பது கடவுளுக்கே வெளிச்சம்.